இங்கே வெளிநாட்டுக்கு வந்துட்டோம்னா அந்த மாதிரி தான். நம்ம வந்து நான் வந்து சேல்ஸ்மேன், நான் சேல்ஸ் மட்டும்தான் பண்ணுவேன், வேறு எதுவும் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ வீட்டு டிரைவர் பார்த்துட்டிங்கன்னா வீட்டு டிரைவர் டிரைவர் வேலைக்கு தான் வருவாங்க. ஆனால் அவங்க டிரைவர் வேலை மட்டும் பார்க்குறாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இது ஊரில் உள்ளவங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் சொல்கிறேன். டிரைவர் வேலை அப்படிங்கிறது அவங்க ஒரு 50% தான் டிரைவர் வேலை பார்க்குறாங்க. மிச்ச நேரம் அந்த வாசலை ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும், காரை ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். அது இல்லாமல் வாசலில் வச்சுக்கிற செடிக்கு தண்ணி ஊற்ற சொல்லுவாங்க, புல் வளர்ந்துட்டுனா புல்லை கட் பண்ணும்பாங்க, மரம் வளர்ந்துச்சுன்னா மரத்தை கட் பண்ணுவாங்க. அப்புறமா இவங்க திவானின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா உட்காந்துருப்பாங்க. எல்லாரும் டைம் பாஸ் பண்ணுற ஏரியா அது. ஆக்சுவலாக நம்ம அட்டி போட்டு ஒரு இடத்துல உட்காருவோம்ல பசங்களாக போய், அந்த மாதிரி இவங்கெல்லாம் வீட்டுக்கு ஒன்று கட்டி வச்சுருப்பாங்க. அதில் போய் உட்காந்துட்டு இந்த சாய் டீயை போட்டு போட்டு குடிச்சிக்கிட்டு சும்மா வேணா இவங்களுக்கு தான் வேலை கிடையாதுல்ல, சும்மா உட்காந்து அப்படியே பேசிட்டு போயிட்டுருப்பாங்க. அந்த மாதிரி இடத்துல வந்து அவங்களுக்கு வரவங்க கெஸ்ட்டு, அவங்க கெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் வருவாங்க, அவங்களுக்கு டீ எடுத்து